ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. மகா சிவராத்திரி என்கின்ற அற்புதமான ஒரு நன்னாள் இது. அறுபது நாழிகை பொழுது முழுவதும் சிவசிந்தனையோடு எதை பார்த்தாலும் பரமேஸ்வர ஸ்வரூபமாக சிவஸ்வரூபமாக நாம் நினைத்து நெக்குருக வழிபட்டு நாமும் சிவமாக மாற வேண்டும் என்பதற்கு உரித்தான ஒரு நாள். மாக மாசம், அதாவது மாசி மாதத்திலே தேய்பிறையிலே வரக்கூடிய சதுர்தசி என்கின்ற பதினான்காவது திதியே மகா சிவராத்திரியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவராத்திரி விரதமா இருக்கலாம், பூஜை பண்ணலாம், பகவானை நினைச்சு ஸ்தோத்திரங்கள் சொல்லிட்டு இருக்கலாம், சன்னதியில போய் சுவாமிக்கு நிறைய அபிஷேகங்கள் பண்ணலாம், நிறைய நைவேத்தியம் பண்ணலாம், பூ குழந்தையில உட்கார வச்சு சிவமா நினைச்சு பூஜை பண்ணலாம், விருட்சங்களை பரமேஸ்வர ரூபமா நினைச்சு பிரதட்சணம் பண்ணலாம், புண்ணிய நதிகள் கிட்ட உட்காந்துட்டு ஜபம் பண்ணலாம், பாராயணம் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஒரு நாள் அப்படின்னா அது சிவராத்திரி. பகல் மட்டும் கிடையாது, பகல் பொழுது முழுவதும் ஒரு பலன் உண்டு. ரா பொழுது ஆறு மணிக்கு அப்புறமா, இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறமா நாளைக்கு காலையில சூரியோதயம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் திருப்பி கிடைக்காது. அப்பேற்பட்ட உத்கிருஷ்டமான ஒரு காலம் அது. இந்த ஆறு மணிக்கு மேல எல்லாத்துக்கும் வீரியம் ஜாஸ்தி. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை ஒரு விஷயத்தை சொன்னா அது பல கோடி முறைக்கு சமம். பஞ்சாட்சரம் ஜபம் பண்ணினா பல கோடி முறை ஆறுதான். அப்படி ஒரு நாள் அன்னைக்கு அதுலேயும் சிவாலய தரிசனம் ரொம்ப விசேஷம். ஒரு லிங்கத்தை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணினா கோடி லிங்க தரிசனம் பண்ணின பலன் உண்டு. அப்பேற்பட்ட மகா சிவராத்திரி தினம் இன்னைக்கு. உமாதேவியே நான்கு காலங்கள்லையும் தபசிருந்து சுவாமியை பூஜை பண்றான். ஜெகன்மாதாவான பார்வதியே சிவ பூஜை பண்றான்னா தேவர்கள் எல்லாம் சங்கமிக்கிறார். அப்படிதான் இந்த சிவராத்திரி. தேவாசுரா அமிர்தம் வேண்டி அமிர்த மதனம் பண்றத அங்கேயோ திருப்பார் கடல்ல அமிர்தத்துக்கு முன்னாடி விஷம் வந்த உடனே நாலா திக்கிலும் தெரித்தோடி அந்த விஷம் இந்த பிரம்மாண்டத்தையே ஒடுக்கிடுங்கிற நினைக்கிறத அத்தனை பேரும் சிவபெருமான தஞ்சம் புகுந்து சிவபெருமான் அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்ட பிற்பாடு அந்த விஷம் இந்த லோகத்துல பரவாமல் கிடப்பதற்காக உமாதேவி நான்கு யாமங்களிலே நான்கு பூஜைகளாக நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்து பொழுது விடிந்தவுடனே உமாமகேஸ்வர ரூபமாக அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணி ஒன்றும் பண்ணல, சர்வசம்ஹார காலமா எல்லாம் சுவாமி கிட்ட ஒடுங்கி இருந்தது, சுவாமியை அனுகிரகம் பண்ணிட்டாருன்னு ஜெகன்மாதாவான பார்வதி தேவியை விழித்திருந்து பண்ணிய காரணத்தினாலே நாமும் இன்னி வரைக்கும் நமக்கும் நம்மளுடைய தீய எண்ணங்கள் பொசுக்கப்படுதல் வேண்டும். மனுஷன் மட்டும் விரதம் இல்லையா, பல ஜீவன்கள் சாப்பிடாதான், பல ஜீவன்கள் விழிச்சுட்டே இருக்குமா, பல ஜீவன்கள் எதுக்குன்னே தெரியாது பிசாம கிடக்கும். அப்ப ஜீவன்களே விழிச்சுட்டு இருக்குன்னா மனுஷாலா இருக்கிற நாம தூங்கினாக்க, அதனால விழித்திரு, தனித்திரு, பசித்திரு. கண்ணா அப்படின்னாலும் எதையும் சாப்பிடக்கூடாது, எல்லாம் சிவப்பிரசாதமா இருந்தா தான் எடுத்துக்கலாம். தனித்திரு, பகவான் நாமாவை ஜபிச்சுட்டேரு, தூங்கிடாத அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு நாள். அதனால பகலும் ராத்திரியும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய இந்த தினத்துல நான்கு பூஜைகள்ல ஒரு ஒரு காலத்துல, அதாவது நான்கு காலத்துல சுவாமியினுடைய ரூபம் எடுத்துட்டோம்னா ரொம்ப ஆச்சரியகரமா இருக்கும். சுவாமி சந்திரசேகரரா இருப்பார், சுவாமி உமாமகேஸ்வரரா இருப்பார், சுவாமி லிங்கோத்பவரா இருப்பார், சுவாமி சோமாஸ்கந்தரா காட்சி கொடுப்பார். இப்படி லிங்கோத்பவ காலம்தான் சிவராத்திரிக்கு உத்கிருஷ்ட காலம், மூணாவது காலம், ராத்திரி ஒரு மணிக்கு மேல அந்த லிங்கோத்பவ காலத்துல தான் ரொம்ப விசேஷம், இன்னும் ஜாஸ்தி. ஒரு முறை பஞ்சாட்சரம் ஒன்பது கோடி முறை சொன்னதுக்கு சமானம். ஓம் நம சிவாயா ஒன்பது கோடி முறை ஜபிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கணக்கு பண்ணிக்கோங்க. அது ஒரே பஞ்சாட்சரத்தினால அடைய முடியும் அப்படின்னா சிவராத்திரி தினத்துல நிறைய வில்வம், சுத்தமான பசும்பால், தயிர், ஆஜ்யம், கிருதம், சுவாமிக்கு இதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணலாம். கோவில எல்லா இடங்கள்லையும் சிவமா இருக்கு. அதனால கோவில் உள்ள நீங்க ஒரு குப்பை போட்டா கோடி ஜென்மா எடுக்கணும். அதனால கோவிலுக்குள்ள ரொம்ப ஜாக்கிரதையா பரம பவித்திரமா கோவிலை அசுத்தம் பண்ணாம கோவிலை பிரதட்சணம் பண்ணி யாரெல்லாம் நினைக்கிறாளோ அவெல்லாம் சிவமா மாறுவா. அப்பேற்பட்ட மகா சிவராத்திரிக்கான புண்ணிய காலம் இன்னைக்கு காலையிலேருந்து நாளைக்கு காலையில வரைக்கும் சிவ சிந்தனையோட சிவபெருமானை நாம நினைச்சு சிவபெருமானை நாம பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாம் சிவமாகணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். அத்தனை பேருக்கும் சகல விதமான சௌபாகியம் உண்டாக்கி தரட்டும்னு பகவானுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றி பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.